வந்தேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன், பெத்த மகனுக்கு குறி கேட்க வந்தேன், பெத்த மகனுக்கு உத்தரவு பார்க்க வந்திருக்கிறேன், பெத்த மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கிறேன். ஜாதகம் எடுத்து வந்திருக்கிறியா ஐயா? கொண்டாங்க. ஒரு பேனா ஒண்ணு கொண்டுறப்போ. மகனுடைய பேரு
மேலே இல்லை இல்லை இல்லை,
யார்கிட்டயாவது ஒரு பேனா வாங்க.
பேனா கொடுங்க.
யாரோ பாக்கெட்ல வச்சிருக்கல பேனா?
ஆ
இல்ல
கொடுத்துருங்க.
இருக்கு, இங்கே இருக்கு. ஆயில நட்சத்திரம், யோகம் ஆயில நட்சத்திரம், லக்கணம் சிம்மம், யோகம் புதன், ராசி தனுசு, தனுசு ராசி, ஆயிலி நட்சத்திரம், அவிட்டம். வீடு.
ம் பேனா பேனா பேனா.
ஒரு பொண்ணை விரும்பி இருக்கணும், ஒரு பொண்ணை ஆசைப்பட்டிருக்கணும், அந்த பொண்ணை ஏமாத்திருக்கணும். முதல்ல கேள்ற.
ஆமா.
அப்படிங்களா?
அது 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 அம்மா தான் முதல்ல எனக்கு சொன்னதே.
ம்
நான்
அந்த பொண்ணு அப்படி கற்பனையில இருந்திருப்பான்.
ஆமா.
ம்
அந்த பொண்ணு மேல ரொம்ப காதலிச்சிருந்திருப்பான்.
ஆமாம்.
அதுலருந்து வெளிய வந்து
அந்த பொண்ணு தான் வாழ்க்கை, அந்த பொண்ணு தான் விரும்பணும், அந்த பொண்ணு தான் பாக்குறேன், அந்த பொண்ணு தான் வேணும்னு புடிவாதத்துல இருந்தான்.
ஆமா.
அப்படியா?
அந்த பொண்ணு வேண்டாம், அந்த பொண்ணை விட்டுடா நான் தான் சொன்னேன்.
அது
ம்
அந்த பொண்ணு உன்னை ஏமாத்துற, ஊங்கொட்டாதடா டே.
ஆ சரி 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 சரி.
ஆமாம்.
ஆமாலன்னு கேட்கணும், ஊங்கொட்டா எனக்கு பிடிக்காது.
ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா?
ஆமாவாப்பா?
ஆமாமா.
ஆமா.
ஆமா. அம்மா சொல்லி தான் அது நான் அதுலருந்து வெளில வந்தேன்.
ஆமாம்.
அந்த பொண்ணு இவனை ஏமாத்ததான்.
ஆமா.
இவன் மேல ரொம்ப ஆசைப்பட்டாடே. தெரியல, எந்திரிச்சு வெளியே போ, நீ பேச மாட்டேங்கிறீங்க.
ஆமாமா.
பேசுறோம் என் பக்கத்துல உட்காந்து நல்லா புரி போடும்.
ம்
எவனா பேசுறோம் வந்து உட்காருக்கடா பக்கத்துல, எவனா ஒருத்தன்.
நானே பேசுறேன் சொல்லுங்கம்மா நீங்க.
ஆஹ் அப்படி கேட்கணும், எனக்கு படபடன்னு கேட்கணும்.
ம்
நம்பிக்கை கொடுத்தா காதலிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா இவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இவனை பத்தி புரிஞ்சுக்கிட்டு கடைசியில வேணான்னு கழட்டி விடுற நிலைமையில இவனை ஏதோ ஒரு சதியில மாட்ட பார்த்தா நான் தேடி வந்த வேணான்னு விட்டுருடான்னு சொன்ன மாதிரி அவன் விட்டுட்டான் அந்த காதலை.
ஆமாமா.
ஆமாவா இல்லையா?
எத்தனை வருஷம்
விட்டுட்டேன், விட்டுட்டேன்.
விட்டுட்டாங்கம்மா,
காதலன்னு கேளு.
விட்டுட்டேன்.
எத்தனை வருஷ காதல் அது?
விட்டுட்டாங்க.
விட்டுட்டேன்.
எத்தனை வருஷம் தான் காதல்?
எத்தனை வருஷ காதல்?
அப்படிதாம்மா.
ஆறு ஆறு வருஷம், ஏழு வருஷம்.
ஆ ஏழு வருஷம்.
ஏழு வருஷ காதல். இப்படிதான் வந்தான், யதார்த்தமா வந்தான்.
ஆ.
ம்
நீ ஒரு பொண்ணை விரும்புற, அந்த பொண்ணு உன்னை ஏமாத்தது விட்டுறானே. அந்த பொண்ணை மறக்க முடியலன்னா எப்படி மறக்கடிச்ச, எத்தனை நாள் மறக்கடிச்சேன்னு கேளு.
ஆமாவா இல்லையா? எத்தனை நாள் மறுக்கடிச்சாங்க?
ஆச்சு ஒரு ஒரு நான் ரெண்டு தடவை தான் வந்து போனேன். அதுக்குள்ள என்னென்ன நடந்துச்சு எனக்கு தெரியல. அங்க என்னென்ன நடந்துச்சுன்னு. அம்மா தான் சொன்னாங்க அங்க என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எப்போ எப்போ அவளுக்கு நிச்சயதார்த்தம் ஆச்சு, என்னைக்கு கல்யாணம் ஆச்சு, மொ- மொத்தமே அவங்க தான் சொன்னாங்க.
எல்லாத்தையும் சொல்கிறேன்.
அதை மறந்துட்டான். சந்தோஷமா இன்னைக்கு அவனோட வாழ்க்கை நடத்தி வரான். இன்னைக்கு ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வெளியூர் போலாமா, வெளிநாடு போலாமா, வெளிதேசம் போலாமா, நான் என்ன செய்யறது என்ன பண்ணது தெரியாத குழப்பம். வேலை எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை செய்ய முடியல, எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை நிரந்தரமா பார்க்க முடியல.
எந்த வேலைக்கு போனா அங்க மூணு மூணு மாசம் இருக்கிறதில்ல.
எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் எப்படியாப்பட்ட இடத்துக்கு போய் நின்னாலுமே ஒரு மாசத்துக்கு மேல அந்த வேலையை செய்ய முடியல.
ஆமாம்மா.
அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல மனஸ்தாபம் வந்து அந்த வேலை செய்யற இடத்த விட்டு வெளியேறி வந்துடுறான்.
ஆமாம்.
யாரு எது சொன்னாலும் எது செஞ்சாலும் யாருக்கும் அடங்க மாட்டான். சரி நம்ம பார்ப்போம், பிடிப்போம், நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போவோம், நல்ல முறையா இருப்பான் மனசுல குழப்பத்தோட இருக்கிறான். அன்னைக்கு ஆடுற ஆட்டமும் பாடுற பாட்டமும் பெரிய இடத்துக்கு போய் கூட திரும்பி வந்த செய்தி தான் நடக்குதடா. நீ இன்னைக்கு வெளியூர் போலாம், வெளிதேசம் போலாம், எந்த ஊருக்கு போலாம் முடிவு எடுத்துக்கிறான் கேளுடாப்பா.
எந்த ஊருக்கு போகலான்னு முடிவு எடுத்தீங்கம்மா?
போகலான்னு முடிவு எடுத்து அதை நிப்பாட்டிட்டேன். இப்போ இருக்கிற வேலையே வந்து இப்போ கை விட்டு போகிற மாதிரி இருக்குது, முடியல. இப்போ இருக்கிற வேலையே வந்து நல்ல வேலை தான், இங்கே நல்லா தான் சம்பாதிக்கிறேன், நல்ல லட்சத்தில் தான் சம்பாதிக்கிறேன்.
ம். அப்படியாம்மா?
ஆனால் முடியல.
போய் வரைக்கும் போய் கும்பிட்டு பார்க்கலாம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, வரிசையா போயிட்டு வாங்க.
இந்த வேலையுமே நான் தான் கொடுத்தேன். முதல்ல ஏற்கனவே வேலை செஞ்ச இடத்துல பிரச்சனையாகி அந்த வேலையை வேணான்னு விட்டுட்டான்.
சரி. சரிங்கம்மா.
விட்டுடான்னு சொன்னேன், விட்டுட்டான்.
சரிங்கம்மா.
இப்ப மிகப்பெரிய இடத்துல நான் தான் கொண்டு போய் விட்டேன், நான் தான் செஞ்சேன். அதுல ஒரு கோரிக்கை வச்சு விட்டுட்டான்.
சரி சரிங்க.
இப்ப அந்த காளியை கேட்கறான், எனக்கு கும்பிடிக்க வச்சு விட்டுட்டு ஏன் ஏன்டா எனக்கு செய்யலன்னு கேட்கறான். அந்த இடத்துல இப்ப மனஸ்தாபம் ஆகுது.
ம்.
அந்த இடத்த விட்டு வெளியேற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருக்குது.
சரிங்க.
இதுல ஏதாவது ஜாதகத்துல கோளாறா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா, இல்ல வேற ஏதாவது தொந்தரவான்னு பல குழப்பத்தோட என்னை தேடி வந்திருக்கிறான். உண்மையா போய் கேட்டுக்கடாப்பா.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம்மா, என்ன பண்ணாலுமே வந்து எந்த வேலைக்கு
ஆமாம்மா.
என்னடா ஒரு கோரிக்கையை வச்சு விட்டுட்டேன்,
போனாலுமே நான் என்னம்மா நான் கோரிக்கை வச்சது நான் எனக்கு இன்னும் நிறைவேறலையே. என்னை வேலைக்கு கூட்டு போய் விட்டீங்க, ஆனால் இப்போ அதுவும் போகிற மாதிரி இருக்குது. நான் நல்லா இருந்திருந்தா நான்
வேலைக்கு போய் விட்ட உடனே நான் கொண்டாந்து செய்யறேன்னு சொன்னேன். இப்ப அந்த வேலை போற மாதிரி இருக்கு முதல்ல வந்து கேட்கிறேன்.
போகிற மாதிரி இல்லை. நான் வந்து நான் முதல்லயே சொன்னேன், நான் வரேன்னு தான் சொன்னேன். ஆனால் வந்து இப்போ சேர்ந்தே ஒன்றரை மாதம் தான் ஆகுது, சேர்ந்தே ஒன்றரை மாதம் தான் ஆகுது.
சார் ஒன்றரை மாசத்துக்குள்ள அதை கொண்டு வந்து செஞ்சிருக்கலாம்ல.
சொல்லியிருக்கலாம்ல, செஞ்சிருக்கலாம்ல, கோரிக்கை நிறைவேற்றிருக்கலாம்ல.
அதுக்குள்ள வந்து இப்போ அந்த கோ
ஏப்பா பேசுங்கப்பா, ஒன்றரை மாசத்துல கொண்டு வந்து செஞ்சிருக்கலாம்ல.
நிறைவேற்றாம இருந்தா ஆ
ஒன்றரை மாசத்துல வந்து செய்யல, வேலை கிடைச்சி ஒன்றரை மாதம் ஆச்சு.
வேலை கிடைச்சி ஒன்றரை மாதம் ஆச்சு இல்லைங்க, அதுக்குள்ளே வந்து செஞ்சிருக்கலாம்லங்க.
எனக்கும் வந்து அது பேமெண்ட் வரல, கையில் பைசா இல்லை. நானும் வந்து
அம்மா ரெண்டு மாசமா போன இடத்துல ஒரு மாசம் பேமெண்ட் கொடுக்கலம்மா.
ஆ நானும் வந்து காசு வந்த பிறகு இந்த மாதம் சம்பளம் வந்த பிறகு தான் இன்னைக்கு நான் வந்தேனே.
இந்த மாசம் இந்த மாசம் சம்பளம் வந்ததுமே உன்னதான் பார்க்கறதுக்கு வந்ததே நான்.
முதல்ல நான் எந்த வேலை செஞ்சாலுமே கையில நிற்க மாட்டேங்குது. இதுன்ட்டு இல்லை, எந்த வேலை செஞ்சாலுமே கையில நிற்கல. எது செஞ்சாலும் மேலே வர முடிய மாட்டேங்குது. எது செஞ்சாலுமே கீழே தான் விழுறேன். எவ்வளோ கஷ்டப்படுறது நான்.
உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க வீடே கீழே தான் போகுது.
திருப்பமே இந்த வேலையை விட்டு வெளியே எடுத்துட்டுமா?
அம்மா இந்த வேலையை விட்டு வெளில வந்தாக்கா எனக்கு நான் இப்போ இப்போ நான் என்னதாம்மா பண்ண முடியும்?
வெளியூர் வெளிதேசம் போவேன்.
ஆ
வெளி இடத்துக்கு போய் வேலை செய்வேன், வெளி இடத்துல போய் பொழைப்பேன்.
செய்வேன், பொழைப்பேன்.
அங்கேயும் போய் செய்ய மாட்டேன். என் அம்மா விட மாட்டேங்கிறா, பார்க்காம இருக்க முடியல, பேசாம இருக்க முடியல.
ஆமா.
என் அம்மா மேல எனக்கு ரொம்ப பாசமா இருக்குது. எங்க அம்மாவை நான் பார்க்கணும், பிடிக்கணும். அங்கிருந்து திருப்பி அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுவேன். நான் கொண்டு போய் சேர்த்துற இடம் பூரா பெரிய பெரிய இடத்துல தான் கொண்டு போய் சேர்த்துறேன்.
அம்மா ஏன் இந்த வேலையே நிரந்தரமா பண்ணி கொடுமா.
என் கோரிக்கையை செஞ்சு கொடுங்க ஐயா, நான் இந்த வேலையை நான் முடிச்சு
செஞ்சு கொடுக்குறேங்கம்மா,
சொன்னது.
தந்துடுறேன்.
ம்.
செஞ்சு கொடுக்குறேங்கம்மா.
உன் கோரிக்கை நான்
முதல் மாச சம்பளம் வந்த உடனே நான் கொண்டாந்து செய்யறேன்னு சொன்னா இது வரைக்கும் செய்யல.
என்ன
செய்யலை.
சரி
செஞ்சிருந்தா நான் அந்த வேலையை நிரந்தரமா பண்ணி கொடுத்துருப்பேன், காப்பாத்தி சரி பண்ணியிருப்பேன்.
சரி.
அம்மா இப்ப
அந்த வேலையில ஒரு சின்ன சிக்கல், மனஸ்தாபம், சண்டை, தேவையில்லாத முகம் காட்டுறாங்க, முகம் சுளிக்கிறாங்க, ஏதோ ஒரு குழப்பமாகுது, எடுத்தறிஞ்சு பேசுறாங்க, வேலை செஞ்ச வேலையை செய்யலன்னு சொல்றாங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா,
ஆமாம்மா
சொல்றாங்கம்மா.
நான் நல்லா தானே வேலை செய்யறேன், நல்லா தானே பாக்குறேன்னு இவன் நினைக்கிறான்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
ஆனா அந்த இடத்துல ரொம்ப அதிகாரப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான வேலைகள் நடக்குது. அந்த இடத்துல தொந்தரவு, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஆகுது. எது தொட்டும் நல்லது தொட்டு பொல்லாப்பு தான் வருதாடா. என் பண்ணையும் தொட்டு பண்ணையும் சரியில்லை, பட்டி தொட்டு பட்டி சரியில்லை, பங்கத்துக்கு மேல பங்கம் ஆகுது.
ஆமாம்
ஆணு பொண்ணு நிம்மதி இல்லாத குழப்பமும் ஆணு பொண்ணு சந்தோஷம் இல்லாத குழப்பமும் தான் நடக்குதுப்பா.
ஆமாம்மா
ஆமாவா இல்லையா?
ஆமாம்மா,
ஆமாம்மா.
சரி, இந்த வேலையை நிரந்தரம் பண்ணி தந்துடுறேன்.
ஆ ஆமா
சரிம்மா.
என்ன வேலை செய்யறான்னு கேட்டுக்கோ.
என்ன வேலை செய்றீங்க?
நான் வந்து இப்போ ஷோபா பெரிய பில்டர்ஸ் கம்பெனியில் நான் வந்து இப்போ சீனியர் சேல்ஸ் மேனேஜராக வேலை செய்கிறேன்.
என் கோரிக்கையை செய்ய சொல்லு, நான் செஞ்சு கொடுத்துறேன்.
ம்.
நான்
ஜாதக பிரகாரம்
செஞ்சு கொடுக்கணும் அம்மா, செஞ்சு கொடுக்குறேம்மா.
அம்மா, நான் கோரிக்கை நான் செஞ்சு கொடுக்குறேன். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? நான் எத்தனை வாட்டி வந்து போனேன், எனக்கு என்ன எதுக்கு இதுக்கு ஏன் முடியும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எனக்கு என்ன கோளாறு இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது? நான் எது செஞ்சாலுமே எது கை தொட்டாலுமே எனக்கு நிற்க மாட்டேங்குது.
என்ன பிரச்சனை இருக்குதும்மா? நீங்க சொன்ன இடத்துக்கெல்லாம் போயிருந்தோம்மா. நீங்க என்ன எந்தெந்த இடத்துக்கு போக சொன்னீங்க?
முத்துப்பேட்டைக்கு போக சொன்னீங்க, போனேன்.
முத்துப்பேட்டைக்கு போனதுனால தான் உயிரை காப்பாத்தி கொடுத்தேன்.
ஆமா
எல்
முத்துப்பேட்டை தர்கால போய் அங்க படுத்து தூங்கி எந்திரிச்சு வேடா, உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியல. அப்படி முத்துப்பேட்டை தர்காவுக்கு நீ போனா அந்த இடத்துல மர்கியா இருப்ப.
தெரிஞ்சுச்சு.
அம்மா நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சுங்கம்மா.
ஆமாம்மா.
ஆனா இன்னைக்கு எதுவுமே நிம்மதி இல்லாம இருக்குது அம்மா வீடு.
எடுத்தா சண்டை, பத்து ரூபா சம்பாரிச்சாக்கா இருபது ரூபா செலவு. இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்து இதை தீர்க்கலாம்னா நாளைக்கு அதுக்குள்ள இதோட பெரிய பிரச்சனை ஒண்ணு வந்துருது.
நாலு பேர் சம்பாதிக்கிறோங்கம்மா, நாலு பேர் சம்பாரிச்சு ஒரு வீடு
உன் கணவர் சரியில்லையா? உன் கணவர் ரொம்ப கட்டந்தரமா நிக்கிறாரு. உன் கணவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள நின்னு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்மா.
எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தலன்னு தெரியும். உன் கணவர் முதல்ல அவர் எவ்வளவு இருப்பிடம் பண்ணி வச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? இவ்வளவு சம்பாதிக்கிறேன், இவ்வளவு பண்றேன், இவ்வளவு செலவு கொடுக்குறேன், இவ்வளவு செய்யறேன், இந்த காசு மீதி இருக்குன்னு இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரா?
இல்லை
இல்லம்மா.
இல்லம்மா.
எந்த நியாயமும் சொல்ல மாட்டான். நாளைக்கு சம்பாதிக்கிற காசு என்ன ஆகுது ஏதாகுதுன்னு ஒரு மூச்சு பேச்சு உள்ள. ஆனா நீ நினைக்கிற கடன் தான் இருக்குது, சம்பாதிக்கிற நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அப்ப பணம் எங்கடா போகுது?
எங்க
வீட்டுக்காரரும் சம்பாதிக்கிறார், மகன் சம்பாதிக்கிறான், அப்ப அந்த காசு எங்கடா போகுது?
அம்மா காத்தால மணி நாலு மணில இருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் ரோட்ல நிக்கிறேன் நிக்கிறேங்கம்மா. ஒத்த ரூபா சம்பாதிக்கிறது இல்ல, வீடு வந்து சேர்றது இல்ல. எதுனா கேட்டா வீட்டுல சண்டை பிரச்சனை, பையனை வீட்டுல இருக்க கூடாதுன்ற அளவுக்கு பிரச்சனை பண்றாருமா.
காசு வீட்டுல
கேள்வி கேட்கறான், ஏப்பா இப்படி பண்ற, நான் மட்டும் என்னப்பா பண்ணுவேன், எனக்கு மட்டும் ஏப்பா இவ்வளவு பார்த்த சின்ன வயசுல தலைமையில தூக்கி வச்சுட்டேன்னு கேட்கறான். அதுக்கு நீ இருக்கிற நான் விட்டு விட்டு வெளியே போட அவன் துணியில எடுத்துக்கிட்டுங்கிறான்.
ஆமா ஆமா.
ஆமாம்மா.
நாளைக்கு இவன் வெளியே போயிட்டா தானே தெரியும் அவன் போய் சாப்பாடுக்கு கஷ்டப்படுறதெல்லாம்.
அவன்
சும்மா உட்காந்துக்கிட்டு சம்பாதிக்க முடியும்னா சம்பாதிக்க முடியுமா? சாப்பாடு வந்துருன்னா வந்துருமா?
வராதும்மா. நாங்களும் சொல்லி பாக்குறோங்க, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாரு.
ஆஹ் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் வைக்கலாமா?
நாங்களே எல்லாம் பார்த்தோம்மா, நாங்களும் சொல்லி பார்த்து கேட்கலாமா அது.
அந்த வீடும் நீங்க மாத்த சொல்லி சொல்லி எத்தனை வாட்டி
நான் வீடு
நாங்களும்
கேட்டோம்.
மாத்த சொல்லி சரியா ஒன்றரை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் அந்த வீட்டை நீங்க மாத்தல.
அம்மா நான் கூப் என்ன சொல்றாங்க, சொந்த வீட்டை விட்டுட்டு ஏன் வரணும்னு சொல்றீங்க, சொந்த வீட்டை விட்டுட்டு என்னைய கூப்பிடாதீங்க, நான் சொந்த வீட்லயே சாவுறேன், என்ன என்ன சொந்த வீட்டை விட்டு என்ன வெளியே வர வேணாம்னு சொல்றாருமா.
அந்த
நாங்களும் எல்லாம் முயற்சி பண்ணிட்டுங்க, எல்லா முயற்சியும் பண்ணுங்கம்மா. எதுவுமே நானும் கேட்டா என்ன சொல்றாங்க, நான் சொந்த வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன், நான் சொந்த வீட்டுலயே தான், நான் எப்படி இருந்தாலும் இங்கே தான் இருப்பேன்னு சொல்றாங்கம்மா.
அந்த வீட்டுக்கு என்னைக்கு கால் எடுத்து வச்சோமோ அன்னையில இருந்தே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
நல்லா கேட்டுக்கடா, வேலைக்கும் போறதில்ல, எந்த பொழப்பும் செய்யறதில்ல.
அதான் அதான்.
காத்தால போய் ஒரு கடையில போய் உட்காந்துக்கிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு கடையில உட்காந்தா போதும், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மத்தியானம் வர்றது, எட்டி பார்க்கறது, சாப்பிட்றது, போயிடுறது, மறுபடியும் அதே கடையில போய் உட்காந்துக்கிறது, கூட்டாளிங்களோட உட்காந்து நாயும் பேசுறது, திருப்பி சாயந்தரம் எட்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் வர்றது.
சரி சரி.
இது ஒரு வாழ்க்கையா? சொந்த வீடு இருக்குதுன்னு போதுமா? இது மட்டும் போதுமா?
அம்மா கேட்டா என்ன சொல்றாங்க, நான் சொ என்னால மு என்னால அவ்வளவுதான் முடியும், இதுக்கு மேல என்னால சம்பாதிக்க முடியாது, என்னால சம்பாதிக்க முடியாது.
இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்னடா
சொல்லு
கேட்டா என்ன
அர்த்தம்?
சொல்லுங்க.
சொல்றாங்க, நான் பேஷண்ட்டு, நான் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்கம்மா.
இது பேர் புடிவாதாயா?
பிடிவாதம்.
எவ்வளவு முடியாது நாங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போறோங்கம்மா.
நான் இந்த சின்ன வயசுல நான் இந்த சின்ன வயசுல நான் என்ன பண்ணிட்டோம்?
சக்கரை நோய்க்காரன் வேலைக்கு போறான், கை கால் ஊனமானவன் வேலைக்கு போறான், ரொம்ப கஷ்டப்படுறவன் வேலைக்கு போறான். அது என்ன, ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஒரு மூச்சு பேச்சு இல்லாம போயிடுச்சு, அதுக்குன்னு அந்த காசு காரணம் காட்டி அந்த வேலைக்கு போக கூடாதா?
அம்மா அந்த ஹார்ட் அட்டாக்லயே நாங்க தான், நாங்க ரெண்டு பேரும் தாங்க ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டுங்க.
அவனால திருந்த மாட்டான். அவன் திருந்தறதுக்கு துளி கூட வழி இல்லை. என்னைக்கு நீங்க அந்த ஓட்டை விட்டு வெளியேறி வரீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ஒரு பத்து ரூபா லாபமும் பொழப்பாமையும். அது யாரு கட்டின வீடுன்னு முதல்ல கேள.
யார் கட்டின வீடுங்கம்மா அது?
அது நாங்க கட்டின வீடு இல்லைம்மா.
அம்மா நாங்க மேல நாங்க தான் கட்டணுங்க, கீழே கட்டின வீடு வாங்கணுங்கம்மா. கட்டின கீழே ஃப்ரண்ட் கட்டிட்டு
என்ன ஏன் நான் ஏன் பேசுறேன்? யாரு கட்டின வீடுன்னு நான் கேட்டேன்.
ஆ
வாங்க.
நீங்க கட்டின இல்ல வீடுன்னு சொல்லிட்டா தீர்ந்து போச்சு.
வேற வேற இடத்தவங்கள்ட்ட வாங்கியிருக்கீங்களா?
ஆ
ம்.
அந்த வீடு வச்சிருந்தவங்களும் பல பிரச்சனையோட தான் வித்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆமாம்மா தெரியும்.
அதான் அதான்.
அந்த வீடு ஏன்டா நம்மளுக்கு வேண்டாங்கிற அளவுக்கு தான் அந்த வீட்டை வித்தாங்க.
அம்மா நம்ம
ஆமா.
நீங்க போய் அந்த வீட்டை கம்மி விலைக்கு வருதுன்னு வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப பெரிய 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 பிரச்சனை நீங்களே மாட்டுறீங்க.
ஐயோ நாங்களே எல்லாம் சொல்லி பார்த்தோங்கம்மா, வீடை மாத்திரலாம், நம்மளால இருக்க முடியல.
அவன் அந்த வீட்டுலதான் இருப்பான்.
அந்த
மரணமானாதான் அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றவங்க முடிவுல இருக்கிறான்.
ஒரே முடிவுமா, நாங்களும் சொல்லி டெய்லி சண்டை எங்க வீட்டுல நடக்கிறது.
நான் சொல்லதான் ஏன் முடியும்?
அது
நான் சொல்லதான் முடியும். நீங்க மாத்திக்கிங்க, நீங்க சரி பண்ணிக்கிங்க, நான் சொல்லதான் முடியும்.
அதுக்கு எதனா ஒரு தீர்வு கொடுமா அம்மா.
நீங்க புடிவாதம் இருந்தா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அம்மா அதுக்கு எதனா.